எல்லாமே ஒரு நம்பிக்கையில் தான் எங்களோட வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே வீடியோ காணொலியாக போடுவாண்டு என்னிலே ஒரு குறைபாடு இருந்தாலும் இது எதேச்சையாக எடுத்தது என்னென்னு சொன்னால், இருபது வருஷமே நான் அந்த ஆத்மா திரும்ப பிறப்பெடுக்காது நாங்கள் படைத்து அந்த திதிக்கு கூப்பிட்டான்னு சொன்னதுக்கு நாங்கள் நான் ஓராண்டோடு நிறைவு செய்துட்டு வைக்கிற இல்லை ஒன்றும். ஆனால் இன்று ஏதோ எனக்கு எனக்குள்ளே ஒரு உணர்வு, விரதம் இல்லாமல் நினைவு நாள் தானே மிச்சத்தை வைப்போம் என்று சொல்லி போட்டு வச்சா அதை பார்த்தா உண்மையாக ஒரு காகம் வந்து ஓடி வந்து எங்கேயோ நின்றது. காகமையா இல்லை இல்லை வந்து உணவருந்தின பிறகுதான் நான் இதை இதையே இப்போ வீடியோ எடுக்கிறேன். சிலர் சொல்லுவார்கள் அவாக்கு வீடியோ எடுக்கிற பைத்தியம் என்று. ஆனால் இந்த காகம் உண்ட பிறகுதான் இதை வந்து எடுக்கிறேன். ஏதோ ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. மதியம் அதே கறி சோறு தான். ஆனால் முட்டையும் சோறும் மிச்சம் அதே கறி தான். என்னை வெளியில் போக எனக்கு மனம் வர இல்லை. அப்படி இருந்தும் அங்கே ஃப்ரிட்ஜில் மீன் வச்சிருக்கு, எடுத்து குழம்பும் வச்சு பொரிக்கலாமென்று தான் ஜோதிச்சேன். ஆனால் எனக்கு ஏதோ வெளியில் செல்ல மனம் வராத காரணத்தால் இது என் ஆத்ம திருப்தி தானே. இதால் நானே செஞ்சு நானே கொடு வச்சு நானே சாப்பிட்றேன். என்ன செய்கிற, எல்லாம் எல்லாம் எல்லாருக்கும் வார விஷயந்தான், எல்லாருக்கும் நடக்கிறது தான். என்ன செய்கிற, ஒன்றுமே செய்ய முடியாது. இது பாருங்க மதியம். உண்மையாக நான் இதுகளை நம்புகிறேன் இல்லை இதுகளை எல்லாம். ஆனால் வீடியோக்காண்டி நான் வைக்கவும் இல்லை எடுக்கவும் இல்லை. ஏதோ எனக்கு மனதில் தோணினபடியாக மதியம் சமைச்சு வச்சேன். ஆனால் பார்த்தா பாருங்க, ஒரே ஒரு காகம்தான். அந்த காகமும் என்னவோ, ஆனால் இந்த மற்ற காகங்கெல்லாம் திரத்தி விட்டுட்டு இது சாப்பிடுது. நிறைய காகம் வந்தது.
ஏன் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு இப்படி தோணிச்சது, இதுவரை படைக்காத நான் ஏனண்டு உண்மையாக விளங்கலை. காகம் ஒன்று காலையிலேயே கரையவே தொடங்கிட்டது. நான் இதை நம்புறதில்லை. என்னண்டா இப்போ நிறைய காகங்கள் வருது. ஆனால் திரத்துது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காகம் மற்றதை சாப்பிடவே விடுதில்லை. இதை நம்ப மாட்டேங்க. இது ஆனால் உண்மையாக இன்றைக்கு மதியம் நடக்குது. காகம் காகம் திரத்துது பார்த்தீங்களா? அங்கே இந்த பெரிய காகம் ஒன்று விடுதில்லை, மற்றதுகளை திரத்துது. தான் மட்டும் தனிச்சு சாப்பிடுது. அல்லது காகத்தை சொல்கிறவே என்ன காகம் கொடுத்து சாப்பிட்றது, காக்கா கூட்டத்தை பாருங்கன்னு சொல்கிறது. ஆனால் அந்த காகம் தான் மட்டும் தனியாக சாப்பிட்டுட்டு இங்கே கூவுது பார்த்தீங்களா? அந்த காகம்தான் பெரிய காகம். சிலருக்கு இது பத்தாம் பசலித்தனமாக இருக்குது. ஏன்னாட்டா நானே அப்படித்தான் இந்த இதெல்லாம் நம்புறையில ஏனோ தெரியா அழுது கொண்டே இருக்குது அந்த காகம். எல்லா காகமும் தான் விடியவே அழத் தொடங்கிட்டுதான். ஓகே, எல்லாம் உங்களுக்கு தான்.